தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கும் மாணவர்களுக்கான படிப்பகத்தை திறந்து வைத்து பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை கனிமொழி எம்பி அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பாளையங்கோட்டை சாலையில் உள்ள ஐந்திணை பூங்காவில் அரசு தேர்வு பயிற்சி பெறும் மாணவர்களின் எதிர்காலத்தினை கவனத்தில் கொண்டு அவர்கள் நன்கு படித்து பயன்பெறும் வகையில் படிப்பகம் ஒன்று புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இந்த படிப்பகத்தை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் பாராளுமன்ற திமுக குழு துணைத் தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
ஏய், ஃபோனை தட்டி விடா.
கீழே போட்டு கிடக்கு.
பார்த்து கீழே விழுந்துடாம.
சார் வாங்க சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக படிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வழியாக செல்ஃப்
நோக்கம் நல்லா தெரியும். ஏன்னா மெடிசன் வச்சிருக்கோம். மாநகராட்சி முன்னேறி முதலமைச்சர் உத்தரவு மாதிரி.
தொடர்ந்து கேடிசி நகர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு 152 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகராட்சி பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்காத பகுதிகளில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். சுகாதார வளாகம், ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட கட்டிடங்களையும் திறந்து வைத்தனர். தொடர்ந்து அண்மையில் பெய்த கனமழையால் வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிதாக வீடுகளை கட்டுவதற்கு தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட உள்ள 4 லட்சம் ரூபாய்க்கான ஆணைகளையும் திருநங்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினார்கள்.
இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி எம்பி, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதன் மூலம் ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்து வருகிறார்கள். மேலும் அண்மையில் பெய்த கனமழையால் வீடுகளை இழந்தவர்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் தான் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக வீடு கட்டுவதற்கு வழங்கப்பட வருகின்றது. இதனைப்போல் எண்ணற்ற சாதனைகளும் தமிழக முதல்வர் செய்து வருகின்றார் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
152 கோடிக்கான பாதாள சாக்கடை திட்டத்தை இந்த பகுதியிலே தொடங்குவதற்காக பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு 8,000 வீடுகளுக்கு மேல் பயன்படக்கூடிய வகையிலே நேரடியாக அந்த வீடுகளில் இருந்து கனெக்ஷன் எடுக்கப்பட்டு அந்த பாதாள சாக்கடை திட்டத்திலே அங்கே இருக்கக்கூடிய கழிவு நீர்கள் எல்லாம் அகற்றப்பட்டு அந்த தண்ணீர் எடுத்து செல்லப்பட்டு சுத்தகரிப்பு செய்யப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த வளாகத்தின் அருகே இருக்கக்கூடிய செடிகளுக்கு மரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழலை பேணி காக்கக்கூடிய அந்த செயலோடு இந்த பகுதி சுகாதாரமாகவும் வைக்கப்படக்கூடிய அந்த வாய்ப்பை இந்த பாதாள சாக்கடை திட்டம் நமக்காக உருவாக்கி தந்திருக்கிறது. அதே போல நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, சகோதரிகளுக்காக 135 இலவச தையல் இயந்திரங்களை இன்று அவருடைய துறையின் வழியாக வழங்க இருக்கிறார்கள். அதில் 55 மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரங்கள், 47 எம்ப்ராய்டரி வேலை செய்யக்கூடிய தையல் இயந்திரங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று 20 திருநங்கைகளுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்பட்டு அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் உருவாக்கி தரப்படுகிறது. இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய நாளிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமைச்சர் அவர் பேசும்பொழுது தமிழ்நாட்டிலேன்னு சொன்னாங்க, இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்முடைய முதலமைச்சர் தான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு இழந்தவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் அந்த வீடை மறுபடியும் கட்டிக்கொள்வதற்காக வழங்கி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம், முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால இந்த திட்டத்தின் வழியாக வீடு இழந்தவர்கள் இல்லைன்னா வீடு பழுதடைந்தவர்கள் 2 பேரும் பயன்படக்கூடிய வகையிலே அந்த வீடுகளை சரி செய்யவும் மீண்டும் கட்டித்தரவும் அந்த திட்டம் வழிவகுக்கிறது. அவர்களுக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த நிவாரண நிதி வழங்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற யாருக்காவது மாணவர்களுக்கு சில நாட்களுக்கு முன்னால் வெள்ளத்தில் லேப்டாப் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50 மாணவர்களுக்கு கலெக்டரேட் வழியாக நாம் 50 லேப்டாப் வழங்கியிருக்கிறோம். வேற யாருக்காவது மழை வெள்ளத்தில் லேப்டாப் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த மாணவர்கள் உதவி கோரினால் அவர்களுக்கும் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. எல்லாரும் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை, நலத்திட்டங்களை தன் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு பயன்படுத்த வேண்டும்.
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நன்றி.
நம்முடைய குறிப்பாக வெள்ளத்தை பத்தி சொன்னோம்னா, எந்த ஒரு இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு திட்டத்துல இந்த மாதிரி வெள்ளத்தால் வீடு இடிஞ்சிருந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் இதுவரைக்கும் இல்லை. முதல் முதலாக இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் தருகிறார்கள். அது நம்முடைய அந்த முதலமைச்சர் தருகிற அந்த திட்டத்தில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய பங்கும் உண்டு. அதுபோல பராமரிப்புக்கும் ஒரு நிதி கொடுக்குறாங்க. பயிர் நிவாரணம், ஆடு மாடு இறந்ததுக்கு எல்லாருக்குமே வந்து நம்முடைய முதலமைச்சர் நிதி கொடுத்துள்ளார்கள். அதுபோல இந்த திட்டமும் இன்னைக்கு தையல் மிஷின் வந்து புதிதாக முதலமைச்சர் வந்த பின்பு எம்ப்ராய்டரி மிஷின் கொடுக்கணும் பெண்களுக்கு என்று கூறி இன்னைக்கு மேடையிலே நம்முடைய அக்கா அவர்கள் 80 எம்ப்ராய்டரி மிஷினும் இன்னைக்கு மாவட்டத்துக்கு 55 மோட்டர் இன்ஜின் மிஷினும் வந்திருக்குது. அதுபோல திருநங்கைகள் 20 பேருக்கு நம்முடைய அக்கா அவர்கள் மானிய தொகை சுய தொழில் தொடங்குவதற்காக அவர்களுக்கு அரசை பொறுத்த வரைக்கும் 50,000 முழு மானியம் வழங்குகிறது. அதையும் பெறுவதற்காக நம்முடைய திருநங்கைகள் சகோதரி வந்துள்ளார்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் நம்முடைய வந்த பின்பு நம்முடைய மாநகரத்துக்கு அத்துணை சாலைகள், மழைநீர் வடிகால்கள், பாதாள சாக்கடை திட்டம், வெல்னஸ் சென்டர் அதாவது நகர்நல மையம் என்றெல்லாம் புதிய புதிய
சமூக நலத்துறை அமைச்சர் கீதாஜீவன் அவர்களே, அண்ணன் சம்மியா மற்றும் கமிஷனர் சார், டோல் போர்டை சார்ந்த அனைத்து அதிகாரிகளே, இங்கே நலத்திட்ட வந்திருக்கும் பயணியாளர்களே, இந்த அனைத்து 60 வார்டை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களே, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட 4 மண்டல தலைவர்களே, கழகத்தில் உள்ள உறுப்பினர்களே வணக்கம். அரசு அதிகாரி, மாநகராட்சி பணியாளருக்கு வணக்கம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தூத்துக்குடியில் வந்து பல்வேறு பணி 60 வார்டுலையும் 80% பணி முடிக்கப்பட்டு பல்வேறு கட்டங்களாக இருக்குது. பாதாள சாக்கடை திட்டம் 2007 தொடங்கின திட்டம் இப்போ ஒரு ஆண்டாக தான் ரன் ஆகுது. இந்த பகுதியெல்லாம் முடிக்கப்பட்ட பகுதி, அதுவும் கூடிய விரைவில் வருது. இது போக விடுபட்ட பகுதி தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த திட்டம் செயல்பட இருக்குது. இந்த நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து பல்வேறு அதாவது முன்னேறும் தூத்துக்குடி அந்த நோக்கில் முன்னேற்றி கொண்டிருக்கும் உறுதுணையாக பல்வேறு கட்டங்களாக அதாவது எந்தெந்த ஏரியாவுக்கு என்னென்ன வேணும்னு ஐடியா சொல்லி முன்னேற்றி கொண்டிருக்கும் கனிமொழி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் விடைபெற்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.